ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மையில கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க அந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, எதுலையுமே புத்திசாலியான ராசி எதுனா தனுசு ராசி தான். ஒரு குறிக்கோள் வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இவங்களை மாதிரி யாரும் டேலண்டா யோசிக்க முடியாது. தனுசு ராசிங்கிறது நல்ல ஒரு பயங்கரமான ராசி. அதே மாதிரி பாருங்க, ஆன்மீக சிந்தனை சூப்பரா இருக்கும். ஆன்மீக சிந்தனைக்கு உகந்த ராசி தனுசு ராசியை சொல்றாங்க. இதுலயுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம இயற்கையான ஞான அறிவு இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க உண்டு வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதான் தனுசுடைய பொதுவான குணம். எல்லா விஷயத்தையும் இவருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க எதுவுமே தேவை கிடையாது. பார்த்தாருன்னா அந்த வேலையை செய்யக்கூடிய மனப்பக்குவம் இவர்கிட்ட தனுசு ராசிட்ட இருக்கும். பார்த்த உடனே அந்த மைண்ட் செட் கரெக்டா வந்துடும். இப்படிதான் அந்த வேலையை முடிக்கணுங்கிற மைண்டுக்குள்ள திங்க் பண்ணிடுவார். ஒரு வேலையுடைய கேரக்டர் டக்குன்னு மாறக்கூடிய ஒரே குணம் தனுசு ராசிட்ட இருக்குங்க. யாரோட எப்படி பேசணும், யாரோட எப்படி பழகணும், எப்படி பழகி என்ன காரியத்தை நம்ம சாதிக்கணும், நல்லா யோசிக்கக்கூடிய குணம் தனுசு ராசிகிட்ட உண்டு. இதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பார். எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கையோட இன்னும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை தனுசு ராசிக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கையை விடவே மாட்டாரு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, தனுசு ராசிக்காரங்க இது எல்லாமே ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப குரு பகவானுடைய புத்தி வருதா, இல்ல உங்களுக்கு மெயினா குரு புத்தி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப ஜாதகத்துல குரு உங்க லக்னத்துல இருந்து அவர் எத்தனாம் இடத்துல இருக்காரு? ஏன்னா நீங்க தனுசு ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த அடிப்படையில குரு பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் நான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் ஃபுல்லா இதை நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் குரு உட்காந்துருக்காருங்க, ரெண்டாம் இடத்துல சனிபகவான் வக்ரமா இருந்தாருங்க. இப்பதான் சனிபகவான் வக்ர நிவர்த்தியானார். நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தியானார். ஆறாம் இடத்து குரு ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. நல்ல யோகத்தையும் ஆறாம் இடத்து குரு பயங்கரமா கொடுத்துச்சு. ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துச்சு. நல்லதையும் பண்ணுச்சு, கெட்டதையும் பண்ணுச்சு. அது ஜாதகத்தை பொறுத்து தான் குரு எப்படி இருக்காத பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் இடத்துல என்ன பண்ணிருப்பாத்தீங்கன்னா, ஒரு சில சில பேர் நல்லா யோகா இருந்தா என்ன வந்திருக்கும், எப்படிப்பட்ட எதிரையும் ஜெயிச்சிருப்பீங்க நீங்க.
வேலை கிடைச்சிருக்கும், வெளியூர்ல வேலை பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்துருப்பீங்க, வீட்டுல சுபகாரியம் நடந்திருக்கும், திருமண பேச்சு பேசியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, இது மாதிரி இதுல பணத்தை போட்டு வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய பேர் கிடைச்சிருக்கும். இதே பலவீனமா என்ன பண்ண பார்த்துருப்பாங்கன்னா நிறைய கடன் பிரச்சனை வந்திருக்கும், எதிரி பிரச்சனை வந்திருக்கும், உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சீற்றம் வந்திருக்கும், உடம்பு சுக பிரச்சனை வந்திருக்கும், மருத்துவ செலவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கை நீங்க மீட் பண்றாப்புல வந்திருக்கும். எதிர்பாராத ஒரு பயணத்தை நோக்கி ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க, காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, நண்பர்கள்ட்ட ஒரு பகையை சந்திச்சிருப்பீங்க. நல்லா பழகினாலும் உங்கள்கிட்ட ஒரு விரதி மாதிரி நடந்திருப்பாரு, ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும், ஒரு தடைகள் இருந்திருக்கும், தாமதம் இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரா தான். எதுவுமே சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு மன வருத்தம், ஒரு மனக்குழப்பம், தடைகள், தாமதம், பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன், இந்த குரு வக்கரத்தினால நான் அக்டோபர் ஒன்பதுல இருந்து பாருங்க, நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல ரொம்ப ப்ரெஷர் வந்திருக்கும் அக்டோபர் ஒன்பதுல இருந்து. ஏன் அதுக்கு முன்னாடியே வந்திருக்கும். வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது, எதிரி பிரச்சனை வந்திருக்கும், கடன் பிரச்சனை வந்திருக்கும், நல்ல ஒரு ஒரு நண்பர்கள் பழக்க வழக்க பிரச்சனை வந்திருக்கும். இது எல்லாமே ஒரு தடையில சந்திச்சிருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி கூட்டு தொழிலா இருக்கட்டும், இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கட்டும், எல்லாமே ஒரு சில தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பா தனுசு ராசியை சொல்லணும். இனிமே இருக்காது. தனுசு ராசிக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நல்ல யோகம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எதை எடுத்தாலும் அடிச்சு கலப்பலாம், தூள் கலப்பலாம். தனுசை பொறுத்தவரை எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதைன்னு நான் சொல்லுவேன். நான். ஏன்னா ஒரு குரு வக்ர நிவர்த்தி ஆகி சனி பகவான் ஆயிட்டாரு, குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னு எல்லாமே நீங்க ஜெயிச்சிடலாம் தெரியுங்களா? நிறைய பேருக்கு பாருங்க, எவ்வளவு ஒரு கடனா இருக்கட்டுமே, கடனை கண்டிப்பா அடைச்சிருவீங்க. லோன் எங்க வேணா போய் கேளுங்க, நான் ஓப்பனா சொல்றேன், பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் லோன் எங்க வேணா கேளுங்க, எது சம்மந்தமா கேளுங்க, கண்டிப்பா லோன் கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வரும். வேலை கிடைக்காத கூட வேலை கிடைக்குங்க. இன்னும் உங்களுக்கு இன்னும் வெயிட் பண்ணுங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்க. அதாவது மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அந்த குரு பயிற்சி வரும்போது இன்னும் நல்லா இருக்கும். இது பிப்ரவரி மாசமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருவார். வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே பேஸ் பண்ணிருவீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா. ஏன்னா நிறைய பேருக்கு இருந்திருக்குமே, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சா, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சா கேட்டா ஆமாம்பாங்க. பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்குமே, பொருளாதாரம் சந்தோஷம் நல்லா அனுகூலமா இருக்குன்னா சனி பகவானுமே கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இடம் பூமியா, வண்டி பூமியா, வெளிநாடு, வெளியூர் யோகம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாங்க. நிறைய வெளிநாடுனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போவீங்க. இப்ப வெளிநாட்டுல வேற கண்ட்ரில வேலை பார்க்கணும், நான் தொழில் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணுங்க. இப்ப ஏன்னா குருவுடைய பார்வை பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. நான் சொல்றேன், வெளிநாட்டுல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சந்திரனுடைய காலம் தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஏன்னா அவர் பத்தாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். இங்கேயும் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக தசாபதி நான் சந்திரன் நல்லா இருந்தாலும் சூப்பரா கொடுத்துருவாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்த ஒரு பார்வை பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு.
அப்ப மருத்துவ செலவு விரைய செலவுலாம் இருக்காது. திடீர் யோகம் நிறைய இருக்கும். நிறைய பேர் கேட்கறாங்களா லாட்ரி யோகத்தை பத்தி பேச, கண்டிப்பா உண்டுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரைக்கும் தனுசு ராசிக்கு நல்ல டைம், கண்டிப்பா வேலை செய்யும். திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்கன்னா கணவன் மனைவி நிறைய பேர் பிரிதல் வந்திருக்கும். ஒரு மன வருத்தம், ஒரு மனக்குழப்பம், உங்களோட மன வருத்தம், சண்டை, வம்பு, பிரச்சனை, இது மாதிரி நிறைய சந்திச்சிருப்பாங்க. தனுசு ராசியை கேட்டா சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்றேன். நிறைய தடைகளை, நிறைய பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. நல்ல ஒரு அனுகூலம் வரும் கண்டிப்பாக. காதல் திருமணம், குழந்தை பாக்கியமா, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குனா இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றிகள் வரும். நிறைய பேருக்கு சொல்றேன், குடுக்கல் வாங்க பிசினஸ் நல்லா இருக்கும். இப்ப வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்காங்கல்ல, இந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா சூப்பரா இருக்குங்க, நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நகை கடை வச்சிருக்காங்க, share marketing, commission agency, real estate business, இதெல்லாமே சூப்பரா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. நான் எந்த ஒரு தடையும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றம் தான் என்னை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசிக்கு. டைமிங் பக்கவா இருக்கு. இப்போ விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், இல்லை மருத்துவத்துறையா இருக்கட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட்டியா இருக்கட்டும், இல்லை எல்லாமே பாருங்க நல்லா ஒரு எதிர்காலம் கண்டிப்பா நல்லா இருக்கு. என்ன ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டா, அது குரு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா பிப்ரவரி மாசமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்துடும். இனிமே நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பொதுவாக பாருங்க, இனிமே மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, எந்த ஒரு கமிஷன் ஏஜென்சியா இருக்கும், ரியல் பிசினஸா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே டேலண்டான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே மெயினா மருத்துவ துறையா இருக்கட்டும், இல்ல வண்டி வாகன பிசினஸா இருக்கட்டும், இல்ல ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இனிமே நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, குடும்பத்தை பத்தி பே- சிந்திப்பீங்க. ரொம்ப எப்போதுமே வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில் இதை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா அமையும், நிரந்தரமான வேலை கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய பேர் கிடைச்சிரும். இதுல எந்த ஒரு தடையுமே வராது. இனிமே எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை நல்லா இருக்குது. கல்வி, படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இனிமே இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதாவது வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், ஜாதல தசாபுத்தி இருந்தா அந்த கடன் சுமையை குறைக்கிறது, இது எல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா கொடுத்துரும் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப கடன் பட்டீங்களா, ரொம்ப ஒரு சிரமத்துல இருப்பீங்க புராணத்துல பிறந்தவங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல எல்லாமே தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இனிமே இருக்க உங்களுக்கு தடைகள் வராது. எதை எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த புராணத்துல பிறந்தவங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லாமே விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷனு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது. என்னை பொறுத்தவரை இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட் இருக்கட்டும், கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை நோக்கி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.